சிவனோட பிள்ளை நீங்கள் அப்படின்னே நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அந்த பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்து விடாத நண்பர்களே. சிவனோட பரிபூர்ண அருளை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். சிவ வழிபாடு அதிகமாகிறது, சிவநாமம் அதிகம் சொல்கின்றோம் என்றால் நம் உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யாவும் சூரியனை கண்ட பனி போல விலகி போகும். நமசிவாயங்கிற மந்திரத்தை ஒருத்தர் உச்சரிக்கிறார் அப்படின்னா அந்த உச்சரிப்பு நாவல மட்டும் இல்ல, அந்த நாடி நரம்பு எல்லாத்திலையும் இருந்து வரும் நமசிவாயங்கிற வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் போது ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. அந்த அதிர்வு இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவும். அது எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கும். சிவனடியார்கள் வழிபடுவதோ கேட்பதோ நாங்கள் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்னைக்கு அவங்க வாயில வராது. இந்த உலக சேமத்துக்காகத்தான் அந்த நமசிவாய மந்திரமே. பஞ்சபூதங்களின் ஆற்றலால் இங்கு இருக்கக்கூடிய அனைவர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த நமசிவாய என்ற மந்திரத்தை கூறுவது. அப்படி கூறுவதன் மூலமாக இறைவனின் அருளை நீங்கள் பெற முடியும். கண்டிப்பா அந்த அருளை பெற்ற பின்பு இந்த உலகம் சேமத்துடன் இருக்கும் போது நாமும் அதில் ஒருவராக ஈசனை நினைத்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்போம். அவரை விட்டா நமக்கு வேறு யாரும் இல்லையே, அவரை விட்டா வேறு யாரும் நமக்கு துணை இல்லையே. இறுதி காலத்துல நம்ம கூட நிக்கிறது அவர் ஒருத்தர் தானே. அவரை சரணடைஞ்சிட்டோன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையா சரணடைஞ்சவங்களுக்கு அவர் எந்த துன்பத்தையும் காட்டுறதும் இல்லை. அப்படியே ஏதாவது துன்பம் விதிவசமா வந்தாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். சிவனோட கருணை அந்த அளவு இருக்கும். அதை உணர்ந்து கொண்டவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும்.